முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று படியை அளவிடு எனும் திருவிடைமருதூர் தல திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. முதற் பகுதியில் சிவபெருமானின் பெருமைகளை வரிசைப்படுத்தி அவர் வணங்கும் குமரன் என்ற அருமுகனை பாடி நொய்யில் பிளவளவேனும் பகிர்மென் என்று கந்தர் அலங்காரத்தில் சொன்னது போல பிறரோடு பகிர்ந்து கொள்ள எண்ணி ஒரு தினையளவாவது ஈகை குணத்தை கொண்டு அணுகாதவன் நான் என்று பாட வைத்து அன்னதானம் செய்யும் குணத்தை உண்டு பண்ண வைக்கிறார் குருநாதர். இடைமருது ஈசனை பணிதற்கு ஒருவர் எண்ணுற்று எழுந்தெடில் அவர் வினையும் எழுந்து நிற்கும் என்று முருகனால் வசிஷ்டர் முதலிய முனிவர்களுக்கு விவரிக்கப்பட்ட இந்த தல பெருமையை பாடல் விளக்க இறுதியிலே கேட்டு பார்ப்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
படியை அளவிடு நெடிய கொண்டலும் சண்டனும் தமர சதுமறை அமர சங்கமும் சம்புவும் பரபரிய நிருப விரகன் சுடும் சம்பனன் செம்பொன்மேனி. படியை அளவிடு நெடிய கொண்டலும் சண்டனும் தமர சதுமறை அமர சங்கமும் சம்புவும் பரபரிய நிருப விரகன் சுடும் சம்பனன் செம்பொன்மேனி. பரமனெழில் புனையும் அரவங்களும் கங்கையும் திருவளரு முளரியோடு திங்களும் குன்றையும் பரிய குமிழருகு கன தும்பையும் செம்பையும் துன்று மூல பரமனெழில் புனையும் அரவங்களும் கங்கையும் திருவளரு முளரியோடு திங்களும் கொன்றையும் பரிய குமிழருகு கன தும்பையும் செம்பையும் துன்று மூல சடைமுடியில் அணியும் நல சங்கரன் கும்பிடும் குமரனரு முகவ மதுரம் தரும் செஞ்சொலன் சரவணையில் வரும் முதலி கொந்தக கந்தனில் உய்ந்து பாடி சடைமுடியில் அணியும் நல சங்கரன் கும்பிடும் குமரனரு முகவன் மதுரம் தரும் செஞ்சொலன் சரவணையில் வரும் முதலி கொந்தக கந்தனில் உய்ந்து பாடி தனிய ஒலி புகழும் விதமொன்றிலும் சென்றிலன் பகிர ஒரு தினையளவு பண்பு கொண்டண்டிலன் தவநெறியில் ஒழுகி வழி பண்படும் கங்கணம் சிந்தியாதோ.
தனிய ஒளி புகழும்
விதமொன்றிலோ சென்றிலன் பகிர ஒரு தினையளவு பண்பு கொண்டண்டிலன் தவநெறியில் ஒழுகி வழி பண்படும் கங்கணம் சிந்தியாதோ. கடுகு பொடி தவிடு பட மந்திரம் தந்திரம் பகிலவர் நிருதர் உடலம் பிளந்தம்பரம் கதறி வெகு குருதி நதி பொங்கிடும் சம்பிரமம் கண்டு சேர. கடுகு பொடி தவிடு பட மந்திரம் தந்திரம் பயிலவர் நிருதருடலம் பிளந்தம்பரம் கதறி வெகு குருதி நதி பொங்கிடும் சம்பிரமம் கண்டு சேர. அழுகு நரி கொடி கருட அங்கெழுந்தெங்கு நின்று அலகை பல திமிலை கொடு தந்தனம் தந்தனம் கருதி இசை பொசியு நசை கண்டு கண்டின் குரு துங்கவேலா. கழுகு நரி கொடி கருடன் அங்கெழுந்தெங்கு நின்று அலகை பல திமிலை கொடு தந்தனம் தந்தனம் கருதி இசை பொசியு நசை கண்டு கண்டின் குரு துங்கவேலா. அடல் புனையும் இடைமருதில் வந்தினங்குங்குணம் பெரிய குரு பரகுமர சிந்துரன் சென்றடங்கு அடவிதனில் உரை குமரி சந்திரன் குந்தனம் தங்கு மார்பா. அடல் புனையும் இடைமருதில்
வந்தினங்குங்குணம்
பெரிய குரு பரகுமர சிந்துரன் சென்றடங்கு அடவிதனில் உரை குமரி சந்திரன் குந்தனம் தங்கு மார்பா. அருணமணி வெயில் இலகு தண்டயம் பஞ்சயம் கருணை பொழிவன கழலி நந்தமும் தம்பமென்று அழகு பெற நெறி வருடி அண்டரும் தொண்டரும் தம்பிரானே.
அருணமணி வெயில்
தண்டயம் பங்கயம் கருணை பொழிவன கழலின் அந்தமும் தம்பமென்று அழகு பெற நெறி வருடி அண்டரும் தொண்டுரும் தம்பிரானே. சடை முடிகில் அணியும் நல சங்கரன் கும்பிடும் குமரனரு முகவ மதுரம் தரும் செஞ்சொலன் சரவணையில் வரும் முதலி கொந்த கந்தனன் குய்ந்து பாடி தனிய ஒலி புகழும் விதமுன்றிலும் சென்றிலன் பகிர ஒரு தினையளவு பண்பு கொண்டண்டிலன் தவ நெறியில் ஒழுகி வழி பண்படும் கங்கணம் சிந்தியாதோ. தவ நெறியில் ஒழுகி வழி பண்படும் கங்கணம் சிந்தியாதோ. அருணமணி வெயில் இலகு தண்டயம் பங்கயம் கருணை பொழிவன கழலின் அந்தமும் தம்பமென்று அழகு பெற நெறி வருடி அண்டரும் தொண்டுரும் தம்பிரானே.
படியை அளவிடு நெடிய கொண்டலும் சண்டனும் தமர சதுமறை அமரர் சங்கமும் சம்புவும் பர அரிய நிருபன் விரகன் சுடும் சம்பனன் செம்பொன் மேனி. படியை அளவிடு நெடிய கொண்டலும் பூமியை தனது காலால் அளவிட்ட பெரிய மேக நிறம் கொண்ட திருமாலும் சண்டனும் யமனும் அல்லது சூரியனும் தமரம் ஒலியுடன் ஓதப்படுகின்ற சதுமறை அமரர் சங்கமும் நான்கு வேதங்களும் தேவர் கூட்டமும் சம்புவும் பிரம்மனும் பரவரிய நிருபன் போற்றுதற்கு அரிய அரசன் விரகன் சாமர்த்தியம் உள்ளவன் சுடும் சுட்டழிக்கும் சம்பனன் சம்பன்னன் சம்பத்து உடையவன் அழித்தல் தொழில் மூர்த்தி செம்பொன் மேனி செம்பொன் போன்ற மேனியை உடைய பரமன் எழில் புனையும் அரவங்களும் கங்கையும் திருவளரு முளரியோடு திங்களும் கொன்றையும் பரிய குமிழ் அருகு கனதும்பையும் செம்பையும் துன்று மூல. பரமன் அழகு கொண்ட பாம்புகளையும் கங்கையையும் லக்ஷ்மி தேவி வாசம் செய்யும் தாமரையையும் நிலவையும் கொன்றையையும் பருத்த குமிழம் பூவையும் அருகம்புல்லையும் பெருமை வாய்ந்த தும்பை மலரையும் செம்பையும் சிற்றகத்தி மலரையும் நெருங்கி பிரதானமாக இருக்கின்ற
சடைமுடியில் அணியு நல சங்கரன் கும்பிடும் குமரன் ஆறுமுகவன் மதுரம் தரும் செஞ்சொலன் சரவணையில் வரு முதலி கொந்தகன் கந்தன் என்று உய்ந்து பாடி. ஜடைமுடியிலே அணிந்துள்ள நல சங்கரன் சிவபெருமான் வணங்குகின்ற குமரன், ஆறுமுகத்தவன், இனிமை வயக்கும் செவ்விய சொற்களை உடையவன், சரவணையில் வருமுதலி கங்கையில் சரவண மடுவிலே வந்த முதல்வன், தேவ சேனாபதி கந்தன் என்று ஈடேறும்படி பாடி தனிய ஒலி புகழும் விதம் ஒன்றிலும் சென்றிலன் பகிர ஒரு தினையளவு பண்பு கொண்டண்டிலன் தவநெறியில் ஒழுகி வழி பண்படும் கங்கணம் சிந்தியாதோ. குளிர்ந்த சொற்களை சொல்லும் வழி ஒன்றிலும் போகின்றேன் இல்லை. பகிர பங்கிட்டு ஒருவருக்கு ஒன்று கொடுக்க ஒரு தினையளவு ஈகை குணத்தையும் கொண்டு கிட்டுகின்றேன் இல்லை, அணுகுதல் கிடையாது. அப்படிப்பட்ட எனக்கு தவ வழியில் ஒழுகி நல்வழியில் சீர்பெறும் பிரதிஜை ஒரு பிடிப்பான முயற்சி எண்ணம் உதிக்காதோ? எண்ணம் உதிக்க உன் திருவுள்ளம் நினைக்காதா? கடுகு பொடி தவிடுபடு மந்திரம் தந்திரம் பயிலவரு நிருதர் உடலம் பிளந்து அம்பரம் கதறி வெகு குருதி நதி பொங்கிடும் சம்பிரமம் கண்டு சேர. கடுகு போல பொடிப்பொடியாய் தவிடுபடும்படி மந்திரமும் தந்திரமும் பயின்று வந்த அசுரர்களின் உடல்களை பிளந்தும் அம்பரம் கடல் கதறி நிரம்ப இரத்த ஆறு பொங்கி ஓடும்படியான களிப்புக்கு இடமான நிறைவை நிறைந்த உணவைக் கண்டு அந்த போர்க்களத்திலே சேரும்படி கழுகு நரி கொடி கருடன் அங்கு எழுந்து எங்கு நின்று அலகை பல திமிலை கொடு தந்தனம் தந்தனம் கருதி இசை பொசியு நசை கண்டு கண்டு இன்புறும் துங்க வேலா. கழுகும் நரியும் கொடி காக்கையும் கருடனும் அங்கு வந்து கூடி எங்கும் நிற்கவும் பேய்கள் பல கூடி திமிலை பம்பை மேளம் ஒருவகை பறை கொண்டு தந்தனம் தந்தனம் என கருதி இசை இசை கருதி இசைகளை கருதி எழுப்பி பொசியும் நினத்தை உட்கொள்ளும் நசை ஆசையை பார்த்து பார்த்து மகிழ்ச்சி உறுகின்ற பரிசுத்த வேலனே. அடல் புனையும் இடைமருதில் வந்து இணங்கும் குணம் பெரிய குருபரா குமரா சிந்துரம் சென்று அடங்கு அடவிதனில் உரை குமரி சந்திலங்கும் தனம் தங்கும் மார்பா. வெற்றி விளங்கும் திருவிடைமருதூரில் வந்து பொருந்தியிருக்கும் குணத்தில் சிறந்த குருபரனே குமரனே, யானைகள் போய் அடங்கும் உறங்குகின்ற தூங்குகின்ற வள்ளிமலைக்காட்டில் வாசம் செய்த குமரி வள்ளியின் சந்தனம் வழங்கும் கொங்கையில் படியும் திருமார்பனே. அருணமணி வெயில் இலகு தண்டையும் பங்கயம் கருணை பொழிவன கழலில் அந்தமும் தம்பம் என்று அழகு பெற நெறிவருடி அண்டரும் தொண்டுரும் தம்பிரானே.
சிவந்த ரத்தினங்கள் ஒளி வீசி விளங்கும் தண்டைகள் அணிந்த அழகிய தாமரை போன்றதும் கருணை பொழிவதுமான கடல்களின் திருவடிகளின் அழகே நமக்கு தம்பம் பற்றுக்கோடாகும் என்று, அல்லது திருவடிகளே நமக்கு முடிவான பற்றுக்கோடாம் என்று உணர்ந்து உறுதி பூண்டு நெறி அழகு பெற வருடி அந்த நன்னெறியையே அழகு வாய்க்க தடவி பற்றி மெதுவாக கைப்பிடித்து தேவர்களும் தொண்டு போன்றுள்ள தம்பிரானே, தவ வழியில் ஒழுகி நல்வழியில் சீர்வரும் பிரதிஜை ஒரு பிடிப்பான முயற்சி எண்ணம் உதிக்காதோ? எண்ணம் உதிக்க உன் திருவுள்ளம் நினைக்காதா முருகா?
வேலும் மயிலும் சேவலும் துணை. மாவட்டத்தில் கும்பகோணத்தில் இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவிலே மயிலாடுதுறை செல்லும் வழியில் அமைந்துள்ளது திருவிடைமருதூர். அங்கே மகாலிங்கேஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கிறது. சம்பந்தர் 5 பாடல்கள், அப்பர் 5 பாடல்கள், சுந்தரர் 1 பாடல் என பூவரது தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் சோழநாடு காவிரி தென்கரை தலங்களில் காவிரி கரையில் அமைந்துள்ள 30வது சிவத்தலமாகும். திருவிசைப்பா திருப்பல்லாண்டு திருத்தலங்களில் ஒன்றாகும். கருவூர் தேவர், மாணிக்க வாசகர், பட்டினத்தார் ஆகியோரும் இத்தலத்தை பாடியிருக்கிறார்கள். இறைவன் மகாலிங்கேஸ்வரர், இறைவி பெயர் பிருகத் சுந்தர குச்சாம்பிகை, நன்முலை நாயகி. மருத மரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்டு சிறப்புற விளங்குகின்ற சிவன் கோயில்கள் இந்தியாவில் 3. முதலாவது ஆந்திர மாநிலம் கர்னூல் அருகே உள்ள மல்லிகார்ஜுனம் எனும் ஸ்ரீசைலம் திருக்கோயில். இரண்டாவது மத்தியார்ஜுனம் எனப்படுகின்ற தமிழ்நாடு தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர். மூன்றாவது புட்டார்ஜுனம் எனப்படுகின்ற தமிழ்நாடு திருநெல்வேலிக்கு அருகில் உள்ள அம்பாசமுத்திரம் அருகில் திருப்புடைமருதூர். இவை முறையே மல்லிகார்ஜுனம், மத்தியார்ஜுனம், புட்டார்ஜுனம், தலைமருது, இடைமருது, கடைமருது என புகழப்பெறுகின்றன. திருவிடைமருதூர் தலம் வரகுண பாண்டியன் என்ற பாண்டிய நாட்டு அரசனின் வாழ்க்கையுடன் சம்பந்தம் உடையதாகும். ஒருமுறை வரகுண பாண்டியன் அருகில் உள்ள காட்டிற்கு வேட்டையாடி சென்றான். மாலை நேரம் முடிந்து இரவு தொடங்கிவிட்ட நேரத்தில் அரசன் குதிரை மீதேறி திரும்பி வந்து கொண்டிருக்கும் பொழுது வழியில் உறங்கிக் கொண்டிருந்த ஒரு அந்தணன் குதிரையின் காலில் மிதிப்பட்டு இறந்து விட்டான். இச்சம்பவம் அவன் அறியாமல் நடந்திருந்தாலும் ஒரு அந்தணனை கொன்றதால் அரசனை பிரம்மஹத்தி தோஷம் பற்றி கொண்டது. அந்தணனின் ஆவியும் அரசனை பற்றி கொண்டது. சிறந்த சிவபக்தனான வரகுண பாண்டியன் மதுரை சோமசுந்தரரை வணங்கி இதிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். மதுரை சோமசுந்தர கடவுளும் அரசனுடைய கனவிலே தோன்றி திருவிடைமருதூர் சென்று அங்கு தன்னை வழிபடும்படி கூறினார். எதிரி நாடான சோழ நாட்டில் உள்ள திருவிடைமருதூருக்கு எப்படி செல்வது என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்த அரசனுக்கு சோழ மன்னன் பாண்டிய நாட்டின் மேல் படையெடுத்து வந்திருக்கும் செய்தி கிடைத்தது. சோழ மன்னனுடன் போருக்கு சென்ற வரகுண பாண்டியன் சோழ மன்னனை போரில் தோற்கடித்து சோழ நாடு வரை துரத்தி சென்றான். அப்பொழுது திருவிடைமருதூர் சென்று இங்குள்ள இறைவனை வழிபட ஆலயத்தினுள் பிரதான கிழக்கு வாயில் வழியாக நுழைந்தான். வரகுண பாண்டியனை பற்றி இருந்த பிரம்மஹத்தியும் அந்தணனின் ஆவியும் அரசனை பின்பற்றி கோவிலினுள் செல்ல தைரியமின்றி வெளியே தங்கிவிட்டன.
அரசன் திரும்பி வரும்பொழுது மறுபடியும் அவனை பிடித்துக் கொள்ளலாம் என்று காத்திருந்தன. ஆனால் திருவிடைமருதூர் இறைவனோ வரகுண பாண்டியனை மேற்கு வாயில் வழியாக வெளியேறி செல்லும்படி அசரீரியாக ஆணையிட்டு அவனுக்கு அருள் புரிந்தார். அரசனும் பிரம்மஹத்தி நீங்கியவனாக பாண்டிய நாடு திரும்பினான். இதை நினைவு கூறும் வகையிலே இன்றளவும் இவ்வாலயத்திற்கு வரும் பக்தர்கள் பிரதான கிழக்கு வாயில் வழியாக உள்ளே சென்று மேற்கில் உள்ள அம்மன் சந்நிதி கோபுர வாயில் வழியாக வெளியே செல்லும் முறையை கடைபிடித்து வருகிறார்கள். வரகுண பாண்டியனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய தலம் என்பதால் பிரம்மஹத்தி தோஷ நிவாரண ஸ்தலம் இது. இத்தலத்தில் உள்ள இறைவன் சுயம்புலிங்க மூர்த்தியாகும். இறைவன் மகாலிங்கேஸ்வரர் தன்னை தானே அர்ச்சித்துக் கொண்டு பூஜா விதிகளை சப்தரிஷிகள் மற்றுமுள்ள முனிவர்களுக்கு போதித்து அருளிய தலம். மார்க்கண்டேய முனிவருக்கு அவரின் விருப்பப்படி அர்த்தநாரீஸ்வரர் உருவத்தில் இத்தலத்தை இறைவன் காட்சி கொடுத்துள்ளார். இவ்வாலயத்தில் உள்ள மூகாம்பிகை சந்நிதி மிகவும் புகழ் பெற்றது. அம்பாள் சந்நிதிக்கு தெற்கு பக்கம் இந்த மூகாம்பிகை சந்நிதி அமைந்திருக்கிறது. மூகாம்பிகைக்கு இந்தியாவில் திருவிடைமருதூரிலும் கர்நாடக மாநிலத்தில் உள்ள கொல்லூரிலும் மட்டும் சன்னதி இருப்பது குறிப்பிடத்தக்கது. மகாலிங்கேஸ்வரர் திருத்தலத்தை சுற்றி 4 வீதிகளிலும் சிவஸ்தலங்கள் உள்ளதால் இத்தலம் பஞ்சலிங்க தலம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்தின் தல விநாயகர் ஆண்ட விநாயகர். இத்தலத்தில் சுவாமி அம்பாள் இருவரது சந்நிதிகளும் கிழக்கு நோக்கியவை. 27 நட்சத்திர லிங்கங்கள் அமைந்திருக்கின்றன. தமிழ்நாட்டிலே மகாலிங்கேஸ்வரர் திருத்தேர் மூன்றாவது பெரிய தேர். பட்டினத்தார் மற்றும் பத்ரகிரியார் ஆகியோருக்கு கிழக்கு மற்றும் மேற்கு கோபுர வாசல்களில் சன்னதி இருக்கின்றன. பட்டினத்தடிகளிடம் தன்னை சீடனாக ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டின பத்ரகிரியாரை இறைவன் ஆட்கொண்ட தலம். திருநீலக்குடி சப்தஸ்தானத்தில் இடம்பெறும் 7 ஸ்தலங்கள் திருநீலக்குடி, இளந்துறை, ஏனாதிமங்கலம், திருநாகேஸ்வரம், திருபுவனம், திருவிடைமருதூர், மருத்துவக்குடி ஆகிய தலங்களாகும். காவிரி கரையில் உள்ள 6 சிவஸ்தலங்கள் காசிக்கு சமமானமாக கருதப்படுகின்றன. அவற்றில் திருவிடைமருதூர் தலமும் ஒன்றாகும். மற்றவை திருவையாறு, திருசாய்க்காடு, சாயாவனம், திருவெண்காடு, திருவாஞ்சியம் மற்றும் மயிலாடுதுறையாகும். திருவிடைமருதூரில் உள்ள சிவாலயம் சுமார் 1200 வருடங்களுக்கு மேல் பழமையான ஒரு ஆலயமாகும். நெடுதுயர்ந்த கோபுரங்களும் நீண்ட பிரகாரங்களும் உடைய திருவிடைமருதூர் ஆலயம் மத்தியார்ஜுனம் என வழங்கப்படுகிறது. மூர்த்தி, ஸ்தலம் மற்றும் தீர்த்தம் ஆகிய மூன்றின் சிறப்புகளாலேயே ஒரு கோயில் பெருமை பெறுகின்றது. அந்த வகையில் இந்த திருவிடைமருதூர் இறைவன் அருள்மிகு மகாலிங்கேஸ்வர சுவாமியின் சிறப்புகள் கணக்கில் அடங்கா. தேரோடும் 4 வீதிகளின் கோடிகளிலும் விஸ்வநாதர், ஆத்மநாதர், ரிஷிபுரீஸ்வரர் மற்றும் சொக்கநாதர் ஆகியோருக்கு 4 சிவாலயங்களும் நடுவிலே மகாலிங்க பெருமானும் அமர்ந்திருப்பதால் இத்தலம் பஞ்சலிங்க தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் மேற்கே அமைந்துள்ள சொக்கநாதர் ஆலயத்திற்கு தனி பெருமை உண்டு. மழையின்றி மக்கள் வறட்சியால் வருந்தும் காலங்களில் இப்பெருமானுக்கு சிறப்பாக பூஜை வழிபாடுகளை செய்து மேகராக குறிஞ்சி பண்பில் அமைந்த தேவார பாடல்களை பாடும் பொழுது மழை பொழிவது இன்றளவும் நடைபெற்று வரும் அதிசயமாகும். திருவிடைமருதூர், திருநாகேஸ்வரம், தாராசுரம், சுவாமிமலை, திருப்பாடலவனம், கருப்பூர் ஆகிய 5 தலங்கள் பஞ்சக்ரோச தலங்கள் எனப்படுகின்றன. கும்பகோணத்திற்கு யாத்திரை செல்வோர் இந்த பஞ்சக்ரோச தலங்களுக்கு சென்று விதிப்படி நீராடி தரிசித்து ஒவ்வொரு பகல் தங்கி வழிபட்ட பிறகே கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயில் செல்ல வேண்டும். வேதங்களுக்கு அங்கமாக பல நூல்கள் அமைந்தது போல கும்பகோணத்திற்கு அங்கமாக இந்த 5 தலங்களும் அமைந்திருக்கின்றன.
உமாதேவியார் விநாயகர், முருகன், திருமால், லக்ஷ்மி, காளி, சரஸ்வதி, வேதங்கள், வசிஷ்டர், ரோமச முனிவர், ஐராவணம், அகத்தியர், சிவவாக்கியர், கபிலர், வரகுணபாண்டியன் ஆகியோர் வழிபட்ட ஸ்தலம். பஞ்சரத தேரோட்டம் இங்கு நடைபெறும். விநாயகர், வள்ளி தேவயானையுடன் முருகன், மகாலிங்க சுவாமி, தேவி, சண்டிகேஸ்வரர் என்று இந்த 5 தேர்களில் எழுந்தருளுவார்கள். தஞ்சாவூரில் அரசு கட்டிலை இழந்த அமரசிம்மன் திருவிடைமருதூர் அரண்மனையில் தங்கி வாழ்ந்தார். அவரது மகன் பிரதாபசிம்மனை அவருடைய அம்மான் பெண்ணான அம்முனி அம்மணி விரும்பி தன் திருமணம் நிறைவேற இக்கோயிலுக்கு லட்ச தீபம் ஏற்றுவதாக வேண்டிக் கொண்டாள். அவருடைய பிரார்த்தனை நிறைவேறிய பின்னர் லட்ச தீபம் ஏற்றி அவற்றுள் ஒரு விளக்காக தன்னுடைய உருவத்தையே பாவை விளக்காக்கி தன்னுடைய சிற்பமே தீபமேந்தும் அளவு செய்தாள். 120 சென்டிமீட்டர் உயரமுள்ள பித்தளையால் ஆன இந்த பாவை விளக்கு அழகிய பீடத்தின் மீது உள்ளது. நின்ற நிலையில் அம்முன் அம்மணி தன் இரு கரங்களாலும் விளக்கினை ஏந்தியுள்ளார். அவருடைய தோளில் கிளி ஒன்று உள்ளது. இதன் பீடத்தில் அம்முனு அம்மணியின் காதல் ஓவியம் தமிழ் பொறிப்புகளாக இடம்பெற்றுள்ளது. ஒரு மன்னரின் மனைவியே தீபம் ஏந்திய பாவை விளக்காக இன்றும் நிற்பது வரலாற்று சிறப்புடைய நிகழ்வாகும். திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில் என்ற நூலில் மருதவன வரலாறு, கோவில் செய்திகள், ஆண்ட விநாயகர், அகத்தியர் தரிசனம், தபக்கோலம் மகாலிங்க பெருமான், பிரணவ பிரகாரம், ஆயர்பாடி கிருஷ்ணன், நட்சத்திரலிங்க வழிபாடு, பட்டினத்தார், பத்ரகிரியார், பிரம்மஹத்தி தோஷ பரிகாரம், கங்கையும் காருண்யாமிரதமும், சக்கர மகாமேரு வழிபாடு, அஸ்வமேத பிரகாரம் உள்ளிட்ட பல தலைப்புகளில் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலை பற்றி கூறப்பட்டிருக்கின்றன. இக்கோவில் 3 பிரகாரங்களை கொண்டதாகும். இம்மூன்று பிரகாரங்களிலும் வலம் வருதல் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. அஸ்வமேத பிரகாரம் என்பது வெளிப்பிரகாரமாகும். இந்த பிரகாரத்தில் கோவிலை மறுமருதல் அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் என்று புராண வரலாறுகள் கூறுகின்றன. கொடுமுடி பிரகாரம் என்பது இரண்டாவதும் மத்தியில் உள்ள பிரகாரமுமாகும். இப்பிரகாரத்தை வலம் வருவதால் சிவபெருமான் குடியிருக்கும் கைலாச பர்வதத்தை வலம் வந்ததற்கு சமம் என்று கூறப்படுகிறது. பிரணவ பிரகாரம் என்பது மூன்றாவதாகும். உள்ளே இருக்கக்கூடியதுமான பிரகாரமாகும். இப்பிரகாரத்தை வலம் வருவதால் மோட்சம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மூகாம்பிகை சந்நிதி அருகில் உள்ள மகாமேரு சந்நிதியில் பௌர்ணமி என்று மேருவுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. கோயில்கள் பலவற்றுள்ளும் இந்த கோவில்தான் மிகப்பெரிய எண்ணிக்கையிலே, அதாவது 32 தீர்த்தங்கள் உள்ளன என்பது வியக்க வைக்கும் செய்தியாகும். இவைகளில் 1 ஏக்கர் பரப்புள்ள காருண்யாமிர்த தீர்த்தம் என்பது மிகவும் புகழ் வாய்ந்தது. அதுபோலவே கல்யாண தீர்த்தம் எனப்படும் பூச தீர்த்தமும் சக்தி வாய்ந்தது. தைப்பூச திருநாளில் இத்தீர்த்தத்தில் நீராடுவோர் பாப விமோசனம் பெறலாம் என்பர். இங்குள்ள தீர்த்தங்களில் நீராடி மகப்பேறு பெற்றவர் வரலாறும் உண்டு. இப்புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி யுவனாசுவன் என்ற அயோத்தி மன்னன் மாந்தாதா என்ற மகவை பெற்ற செய்தியும், சித்திரகீர்த்தி என்ற பாண்டியன் ஒரு ஆண்மகவை பெற்றதாகவும் வரலாறு கூறுகிறது. பூச தீர்த்தம் பற்றிய ஒரு சுவையான செய்தி உண்டு.
தேவவிரதன் என்ற ஒரு கள்வன் இறைவனது திரு ஆபரணங்களை திருட முயன்ற பாவத்துக்காக நோய் வந்து இறந்து போனான். பிறகு அவன் ஒரு புழுவாய் பிறந்து பூச தீர்த்தத்தில் நீராடிய ஒரு புண்ணியவான் கால்பட்டு புழு உருவம் நீங்கி முக்தி பெற்றான் என்று ஆலய வரலாறு கூறுகிறது. மேலும் இந்த தலம் தோஷ நிவர்த்தி ஸ்தலமாகவும் திகழ்கிறது. பிரம்மஹத்தி தோஷம், நட்சத்திர தோஷம், சந்திரதசி, சந்திர புத்தி இவற்றால் ஏற்படும் தோஷம், சனி திசை, ஏழரை நாட்டு சனி, அஷ்டமத்து சனி இவற்றால் ஏற்படும் தோஷம் இவை யாவையும் தீர்க்கும் தலமாக திருவிடைமருதூர் விளங்குகிறது.